மாதங்களுக்கு 144 தடை உத்தரவு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிறப்பித்துள்ளார். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவு தினம் வருகின்ற 11ஆம் தேதி மலர் வளையம் வைத்து அங்கு மரியாதை செலுத்தப்பட உள்ளது. இதில் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்த மற்றும் பொதுமக்கள் அங்கே மரியாதை செலுத்த உள்ளனர். இதனைத் தொடர்ந்து வருகின்ற அக்டோபர் மாதம் 28, 29, 30 ஆகிய 3 நாட்கள் கமுதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜை உள்ளிட்டவைகள் நடைபெற உள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு காரணமாக இந்த 144 தடை உத்தரவு நாளை முதல் அமலுக்கு வர உள்ளது. இது தொடர்பாக செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும், மீண்டும் அக்டோபர் 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை 144 தடை உத்தரவு 2 மாதம் நிலுவையில் இருக்கும். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் அவர்கள் தற்போது இந்த 144 தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் 144 தடை உத்தரவு அமலில் உள்ள நாட்களில் வெளி மாவட்டத்தை சார்ந்த வாடகை வாகனங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு உரிய அனுமதியின்றி நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று வாகனங்களில் வரக்கூடியவர்கள், அதாவது அஞ்சலி செலுத்துவதற்கு மரியாதை செலுத்துவதற்காக நினைவிடங்களுக்கு வரும் பொழுது ஜாதி மோதல்களை உருவாக்கக்கூடிய வாசகங்களோ ஒலிபெருக்கிகளோ அல்லது திறந்தவெளி வாகனங்களோ யாரும் வரக்கூடாது எனவும், அதே போன்று யாருடைய மனதை புண்படும் வகையில் ஜாதி மதம் போன்ற கோஷங்கள் எழுப்பக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு விதமான விதிமுறைகளை மாவட்ட நிர்வாகம் விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 2 மாதங்களுக்கு இந்த 144 தடை உத்தரவு என்பது அமலில் இருக்கும். ஆகையினால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் உள்ளிட்ட எந்த விதமான நிகழ்வுகளும் நடப்பதற்கு அனுமதி இல்லை எனவும், பொது இடங்களில் 5 பேருக்கு மேற்கொண்ட நபர்கள் கூடுவதற்கும் தடை விதிக்கப்படுவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் அவர்கள் இன்று அறிவித்துள்ளார்கள். பத்மா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி குமார்.